கொண்டிருக்கேன்.
ஆ சரி சரி. ஆனாலும் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் பார்ப்போம். ஆ ஆ நீங்கள் இப்போதைக்கு போங்க, கொஞ்சம் உங்களுக்கு கால் பண்ணுவோம் நாங்கள், சரிதானே?
ஆ ஆ
நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேணாம், கால் பண்ணுவோம். இப்போதைக்கு அங்கே வெயிட்டிங் லிஸ்ட்லாம் வைக்கலாம், நீங்கள் யோசிக்காங்க.
ஐயா, அந்த
என்ன இருங்க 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 இருங்க.
உங்களோட காருக்கு பின்னுக்கு அந்த நீங்கள் வார தெரியும் தானே ஐயா, அதில் பலாப்பழமும் தயிரும் வச்சிருக்கேன் ஐயா.
ஓ, எந்த கார் எப்படி தெரியும் உங்களுக்கு? ஆ ஆ ஆஹா ஆ என்னத்துக்கு ஓ வச்சிருக்கீங்களா?
அங்கே வச்சிருக்கேன் நான், வச்சிருக்கேன் ஐயா நான் அங்கே. ஓ ஓ இல்லை ஐயா, அது இந்த கொண்டு இல்லை ஐயா, நான் அங்கே வச்சிருக்கேன் ஐயா நான்.
அதெல்லாம் வைக்க தேவையில்லை, இதெல்லாம் தேவையில்லையா? அதெல்லாம் இன்டர்வியூக்கு வரக்குள்ள என்னத்துக்கு அதெல்லாம் கொண்டு வந்தீங்க? ஆ ஆ ஆ ஆ அப்படியா நீங்கள்?
ஓ ஓ அங்கே வச்சிருக்கேன் ஐயா நான்.
ஆ என்னது என்னது?
நான் ஒண்டிங்க ஐயா, சும்மா சும்மா ஐயா, அது ஒண்டிங்க ஐயா.
இருங்க இருங்க இருங்க. என்னது இந்த இந்த வேலையில நீங்க ஒரு காலத்துல கிளீன் ஸ்ரீலங்கா வைப்பேன், சரிதானே? அது ஒரு காலம்.
ஐயா
நமக்கு சரியான திறமையோட நமக்கு சரியான எங்களுடைய சர்டிபிகேட் எல்லாம் இருந்தா உங்களுக்கு கிடைக்கிற வேலை கிடைக்கும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
ஒரு வேலொண்டு கட்டாயம் தேவை ஐயா, அதுக்காக.
நீங்க கைவிட்டு கொடு வேலை கட்டாயம் தேவை, எல்லாருக்கும் தேவை வேலை.
ஓ ஓ
ஆ அதுக்காக இந்த லஞ்சம் கொடுக்கறது, தயிர் பானை கொண்டு வர்றது, பலாப்பழம் கொண்டு வர்றது, எங்கிட்ட காசு இருந்தா நாங்க வாங்குவோம் எல்லாம். அதெல்லாம் ஒரு காலம் போயிட்டு, சரிதானே?
கை தட்டுங்க அந்த அதிகாரிக்கு கை தட்டுங்க. காசு இருந்தா நாங்க வாங்குவோம்.
கடு அதெல்லாம் காலம் போயிட்டு தேவையில்ல.
என்ன?
முதல் எழும்புங்க, நீங்க போங்க போங்க போங்க, நீங்க போங்க முதல். எங்க அடுத்த ஆள்?
எப்படி?